உன் கணவர் இப்ப வந்து இதுல இருக்கிறாரு, தவக்கோலத்துல இருக்கிறாரு.
எதுல இருக்கிறாரு? அதுக்காக என்ன பண்ணலாம்?
ஆமாம்மா, இப்ப நாங்க தான் பண்ணணும். இப்ப எல்லாம் என்ன சொல்லி சுருக்கின்னு குத்துதடி, உன் மனசு வெடுக்குன்னு வெடுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருப்பேன், உன் நிழலா நான் வருவேன். உன் மனசும் உன் வயசும் இன்னைக்கு என்ன பாடப்படுத்துதடி. அந்த சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே வாழ வச்சவளே. அந்த சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தூர வழியன துட்டு திருக்கா என் திருவடிகளை பார். சிங்கத்திற்கு வாங்கடா, அந்த சிங்கத்திற்கு வாங்கடா.
ஆமாங்க, சிங்கத்துக்கு வேலைடா, சிங்கத்துக்கு வேலைடா.
ஏய்,
அவர் வாயிலையும்
ஏய் யாரா? ஏய்
சிங்கத்துக்கு என்ன இருக்கா?
ஏய், வாலு தான் இருக்கும், வேலடான்றான்.
வார்த்தை இவன் தான் சொன்னான்.
ஏங்க உன்னை பெருமைப்படுத்துறேன். சிங்கத்துக்கு வேலைடா உன் வாயிலையும்.
என்ன
வேணாண்டா டேய்.
மனைவிக்கு
பொண்டாட்டி ரைட். எவ்வளவு முண்டா வெளியே வாங்க.
உங்களுக்காக பஞ்சனையில் காத்து கொண்டிருந்தேன்.
பஞ்ச எனி டைமும்
அலுவலகமே காலதாமதம்.
நானே இரு பஞ்சனிங்க வர சொன்னேன், அரை சபைக்கு வர சொன்னேன்.
பஞ்சனிலே இரு.
இவன் என்ன தவறா சொல்லிட்டான்.
அம்மா காதுல நீ விட்டுட்டு ஒழுங்கா விட்டுக்கணும்.
இரு ஏண்டா இதே புத்தி வச்சா நீ?
உக்காரு. ஐயோ நான் கிடையாது, அம்மா தான் மாரி.
ஏய், என் பொண்டாட்டி பஞ்சனிக்கு போக சொல்லிடுற, இருமா போடுங்க.
நான் இல்ல. ஐயோ சரியான பாடா இருப்பானாமா. நான் இல்ல.
அப்பா அப்பா பாடுன்றாங்க.
ஒரு பாட்டு, அழகான பாட்டு பாடு. ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி நீ சரியான பாடு பாட்டு.
என்ன சரியான பாட்டு அப்படி சொல்ற.
ஆமா உக்கார் உக்கார், பைசா பொண்டாட்டி பாட்டுதான்.
அத்தான் என்னங்க? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன்
மத்தள மேளம் முரசொலிக்க பரிசகம் நின்றாங்கே இசை முழங்க.
மத்தள மேளம்
ஏய் யாரம்மா, என்னடா என்னத்தான் நடக்குதுங்க?
அங்காளம்மா தாயே நீ குட்டி போடு பாயே. அப்பா ராவ் சுப்பா ராவ் கருணா கபூரா ஏயால விற்கிறாங்க தண்ணி கேனு 30 ரூபா.
டேய் டேய் யாரம்மா, இப்ப அவர் கற்பூரத்தை ஏற்று வாயில போடுறியா? டேய் என்னடா இது?
அம்மா பாட்டு பண்ணிட்டா
ஏய் எவ்வளவு பக்தியா பாட்டு பாடினாங்க.
தண்ணி தராம அதை கூட
தண்ணி அந்த தண்ணி
ஏய் ஏய்
நெருப்பு மட்டும் கொளுத்துங்க.
ஏங்க
யாரவன், அம்மா எவ்வளவு பக்தியா பாட்டு பாடினாங்க.
அம்மா பச்சை பாட்டு பண்ணிருந்தாங்களா?
ஆமாண்டா, உட்கார்ந்து இருந்தாரு.
ஐயா என்ன பண்ணாரு? உக்காந்துருந்தாரா? அவன் என்ன பண்ணனா? அவன் கோயில போட்டுருந்தானா?
கற்பூரம் ஏற்றி ஆரத்தி ஏத்தாமா.
அவன் கோயில போட்டுருந்தானா?
ஆமாண்டா.
இவர் ஐயா என்ன பண்ணாரு? திருப்பி பாரு, எம்மா அங்க நம்ம சாமி வந்துட்டு பொழுது கல்புரம் தான் கேட்குது பொழுது நினைச்சுக்கிறேன். கல்புரத்தை எடுத்து வாயில வச்சுட்டான்.
டேய் கற்பூரத்தை வாயில போட்டு.
வைப்பா வைப்பா அதே கந்திரகிறா பாரு, வாயில வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வாயில வச்சு
ஐயோ அவருக்கு சாமி.
மத்தள மேலும்
முரசொலிக்க கலிசங்கம் நின்றாங்கே இசை முழங்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உறவை தந்தாய்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மனம்
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
பள்ளிக்கரையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து கண் மறைத்த.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். அத்தான், என்ன என்ன?
என்ன வாயில முத்தம் கூட கொடுக்க முடியாது.
ஏன் ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
கீழே வாயில போட்டான்.
ஐயா என்னடா ஐயா மாசம் மக்கிறாரா, நான் வாங்கி எடுத்துக்கிறேன்.
ஏண்டா நான் வந்து ஏண்டா
அது ஏன் அது எனக்கு ஆணு வாய சொன்னா எனக்கு ஆகாது. நீ ஆ ஆ நீங்க அதை அடிக்கடி.
ஏண்டா நான் ஆறு வாய்
ஆமா,
வாடா.
ஏண்டா பூ வைக்கிறதுக்கு வாய் தான் கட்டுச்சு.
என்னடா இது? என்ன இது?
அது இல்ல,
என்ன இது?
திருஷ்டி சுத்தினே வந்தான். எங்க வைக்கிறதுன்னு பார்த்தான். ஐயா நடுவர் ஐயா
பூவை தூக்கி அங்க வச்சுட்டேன்.
வாடா.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
உன்னம்மா பள்ளி அதில் விட்டுங்கிற எம்மா நான் அதில் விட்டுன்னு இருப்ப.
ஏண்டா என் மனைவி
இது வேற உன் அம்மால கீஸ் பண்ணுவேன்.
ஏய்,
இது வேற நம்ம உயிர் எடுத்து கிடக்கு. பின்ன பாறான் விட்டதுல விட்டுங்கிறாங்க. 3 வாட்டி பாடுறா. இதே பள்ளி அறையிலே நான் காத்திருந்தேன். பள்ளி அறை
எல்லாத்தையும் கொண்டு சொன்னாங்க. என்னப்பா?
பகுத்து இல்ல.
அதான் உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி கனகவல்லி.
கார் உள்ளளவும்
அந்த லாரி உள்ளளவும், அந்த சைக்கிள் உள்ளளவும், அந்த வேனு உள்ளளவும், அந்த ஸ்கூல் உள்ளளவும்,
வாழ்க.
அந்த கார் உள்ளளவும், அந்த பஸ் உள்ளளவும், அந்த லாரி உள்ளளவும், அந்த வேனு உள்ளளவும், அந்த கூட்டு உள்ளளவும்.
பார்.
அவங்க தாலி திருகு திருன்னு அந்து போமோ? உங்களை பாறையில 10 இடத்துல இறக்கி இறக்கி ஏத்து போவாங்களோ? எங்களை இந்த மாதிரி அடிச்சு அடிச்சு வாயில போட்டுக்கிற உனக்கு எப்படி தான் புள்ள வரும்?
யாருக்கு?
உனக்கு தான்
உனக்கு அந்த புள்ள வந்து.
வராது இல்லையா? சரி.